அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் இன்றைய தினம் ஒவ்வொரு ராசியினருக்குமான மலர் மருந்துகளை, உங்களுக்கான மலர் மருந்துகளை பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த மலர் மருந்துகளை பார்ப்ப பார்த்து நீங்கள் வந்து காலையிலும் மதியம் ஒரு வேளையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இன்றைய தினம் மகிழ்வான தினமாகவும் நமது முயற்சிகள் வெற்றியடையும் தினமாகவும் மாறும். நமக்கு வரும் சிக்கல்கள், இடையூறுகளிலிருந்து நம் மன பலத்தின் காரணமாக வெற்றி பெறுவதற்கு இம்மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்வது மிகவும் பலனளிக்கும். இந்த காணொளி மூலமாக இத்தனை நாள் போட் ராசி பலனுக்கு நாம் அளித்திருந்த மலர் மருந்துகள் மிகவும் வெற்றிகரமாக அமைந்துள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம காணொலிக்குள் போகலாம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்றைய தினம் மேசராசி நேயர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து அக்ரிமோனி, ரிஷபராசி நேயர்களுக்கு மஸ்டர்ட், மிதுன ராசி நேயர்களுக்கு ஜென்ஷன், கடகராசி நேயர்களுக்கு வால்நட், சிம்மராசி நேயர்களுக்கு இம்பேஷன்ஸ், கன்னி ராசி நேயர்களுக்கு செரிப்ளம். நீங்கள் உங்களது அனுபவங்களை பகிரும்போது காணும் மற்றவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அது அமையும். துளாராசி நேயர்களுக்கு சென்டாரி, விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆலிவ், தனுசு ராசி நேயர்களுக்கு எல்ம், மகர ராசி நேயர்களுக்கு கார்ஸ், கும்பராசி நேயர்களுக்கு ஆர்ஆர் ரெமடி, மீனராசி நேயர்களுக்கு ராக் வாட்டர். இந்த மலர் மருந்துகளை இன்றைய தினம் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் எவ்வாறான விளைவுகள் உங்களுக்கு ஏற்படுவது என்பதை நீங்கள் கண்கூடாக காணலாம். பெரிய துன்பம் வர வேண்டியது சிறிய துன்பமாக மாறுவதையும், நீங்கள் ஒரு வேலை விஷயமாக சென்று கொண்டிருப்பதை வந்து அது சரி பண்ணி தருவதையும் நீங்கள் கண்கூடாகவே காணலாம். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.